ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். பிரியன் என்ற தலைப்பில் பெருமான் பத்தாவது பாடலில் பெரியன் அருட்பெருஞ்சோதி பெருங்கருணை பெருமான் பெரும்புகழை பேசுதலே பெரும்பேரென்று உணர்ந்தே துரிய நிலத்தவரெல்லாம் துதிக்கின்றார். ஏழை துதித்தல் பெரிதல இங்கே துதித்திட என்று எழுந்த அரிய பெரும் பேராசை கடல் பெரிதே. அது என் அளவு கடந்து இழுக்கின்றது ஆதலினால் விரைந்தே உரிய அருள் அமுதளித்தே நினைத்து இப்பொழுதே அருள்வாய் உலகளாம் களித்தோங்க ஓங்கு நடத்தரசு என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். உலகெல்லாம் களித்தோங்க ஓங்கு நடத்தரசே, அதாவது பரம ஆகாசம் அனாதி, அதற்கு காரணமான கடவுள் அனாதி. அதுபோல் ஆகாசத்தில் காற்றும் அனாதி, காற்று அனாதி போல் கடவுளிடத்தில் அருள் சக்தியும் அனாதி. அருள் என்பது கடவுள் தயவு, சக்தி என்பது பேராற்றல். உலக உயிர்கள் தாவரம் முதல் எல்லா உயிரும் காற்றை ஜீவித்து இன்பமாக வாழ தடையற்ற இயக்கமாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இயக்க அனாதியாகிய காற்று இயங்குகிறது. உரிய அருளமுது அளித்து நினைத்து இப்பொழுதே அருள்வாய். ஜிவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. நாம் அறமீறாது பலகாலம் நம் தரத்துக்கு தக்கவாறு கடைசி உயிரை கொள்கையாக கொண்டு நியதி ஆகாரமோ ஆகாமி ஆகாரமோ அல்லது கொஞ்சோண்டு சர்க்கரை எறும்புக்காவது நாம் வழங்க வழங்க இந்த பிற உயிரின் பசி நீக்க நீக்க நமக்கு பசி குறைந்து தியான மயனமானால் பொசிப்பு நீங்கும் என்பார் நம் பெருமான். அப்பொழுது தொப்புள் முதல் புருவமத்தியூர் உள்ள ஒரு நாடி வேலை செய்கிறது. அந்த புருவமத்தியை கலக்க நான் செய்த சிவகாருண்ய ஆற்றலால் பெற்ற பவர், இந்த ஆற்றல் நமக்கு மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம், உடலெல்லாம் ஓ ஊற்றெடுத்து ஓடி நிரம்பும். அப்பொழுது நாம் இறைவன் செய்ய வேண்டிய வேலையை நாம் செய்ததால் இறைவன் தயவு பெற்ற பேராற்றலாகிய அருள் சக்தி சிறிய தயவால் அது இறை அருளால் பெரிய தயவாகி நம்முடன் கலக்கும். நம் பெருமானுடன் கலந்தது. நம் பெருமான் கூறுகிறார், அருளொளி அடைந்தனை அருளமுது உண்டனை அருள்மதி வாழ்கவென்ற அருளிய சிவமே, அருள்நிலை பெற்றனை அருள்வடி உற்றனை அருள் அரசு ஏற்றுகின்ற அருளிய சிவமே என்று அகவலில் குறிப்பிடுகிறார். ஆக இந்த அருளமுதை உண்டார். துரிய நிலத்தவரெல்லாம் துதிக்கின்றார். யார் எனில் மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை துதிக்கின்றனர். அவர்கள் இறைவனிடம் மட்டும் அன்பு கொண்டு அன்பே சிவமென தவமேற்றி காற்றின் இயக்கமாகிய மனதுக்கண் மாசு நீங்கி இடது சிற்சபையில் பொற்சபையின் கீழ் உள்ள சிற்சபாநாதரை சிவகாமி வள்ளி துணையுடன் கண்டனர். ஆனால் துதித்திட எழுந்த அரிய பெரும் பேராசை கடல் பெரிதே. நம் பெருமான் ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்கள் வாழ் தயவு கொண்டதோடு மட்டுமின்றி செயல்படுத்த இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு வைகாசி பதினொன்னில் தர்மசாலையை நிறுவி அன்னவிரயம் செய்து கோடான கோடி ஏழைகள் பசியை அன்று முதல் உலகம் உள்ளவரை எவ்வித தடையுமின்றி அன்னவிரயம் செய்ய ஏற்பாடு செய்துள்ளார். இந்த ஆசை கடலை விட பெரிதுதானே, அளவு கடந்து செயல்படுகிறது. அதனால் எல்லாவற்றையும் இயக்கும் மூல கருமையமாகிய அருட்பெருஞ்சோதி என்னை தடையற்ற இயக்கமாகிய ஜீவகாருண்ய செயல் செய்ய தூண்டி தன்னுடைய பேராற்றலை வழங்கி தன்னையே தந்து அருள் ஒளியால் வேதித்து ஊன உடம்பே ஒளி உடம்பாக ஓங்கி மூவா இன்ப நிலையில் அமர்த்தி தான் நான் என்ற பேதம் நீங்கி என்னுடன் கலந்து பெரிய அருட்பெருஞ்சோதி பெருங்கருணை பெருமான் பெரும்புகழை பேசுதலே பெரும் பேரென்று உணர்ந்து நான் பேசினேன். அதை இப்பொழுது சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்க சாதுகளாகிய உங்கள் உள்ளிருந்து நான் பேசுகின்றேன் என பெருமான் நமக்கு அறிவுறுத்துகிறார். நாமும் பாடுபட்டால் பலம் பெறலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலையமலாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.